Kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் 70 மற்றும் 83வது வார்டுகளில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். இம்முகாமினை தெற்கு தொகுதி பார்வையாளரும் தகவல் தொழில்நுட்ப அணி மாநில இணைச் செயலாளருமான டாக்டர் மகேந்திரன் நேரில் பார்வையிட்டனர். மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 70 மற்றும் 83இல் எல்லோருக்கும் எல்லாம் திட்டத்தின் கீழ் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் பூ மார்க்கெட் பகுதியில் உள்ள IMA கூட்டரங்கில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு தெற்கு தொகுதி பார்வையாளரும் தகவல் தொழில்நுட்ப அணி மாநில இணைச் செயலாளருமான டாக்டர் மகேந்திரன் கலந்து கொண்டு இம்முகாமினை பார்வையிட்டு மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறிந்து தீர்வு காண உடனடி நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். முன்னதாக இந்த சிறப்பு முகாமை மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, 70வது வார்டு கவுன்சிலர் ஷர்மிளா சுரேஷ் நாராயணன், 83வது வார்டு கவுன்சிலர் சுமா விஜயகுமார், வட்டக்கழக செயலாளர் சுரேஷ் நாராயணன், விஜயகுமார் ஆகியோர் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். மேலும் சொத்து வரி பெயர் மாற்றம், மின்சார பெயர் மாற்றம், கலைஞர் காப்பீட்டு அட்டை, மகளிர் உரிமை தொகை போன்றவற்றிற்கு உடனடி தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இம்முகாமின் சிறப்பு விருந்தினராக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், மாணவரணி மாநில செயலாளர் ராஜீவ்காந்தி ஆகியோர் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. இம்முகாமில் அரசு அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், பகுதி கழக செயலாளர்கள் கண்ணன், பத்ருதீன் மற்றும் IT wing பகுதி பொறுப்பாளர்கள் கோல்டு தன்சில், இளைஞரணி துணை அமைப்பாளர் பாலாஜி, கழக நிர்வாகிகள் பத்மா, மகாலட்சுமி, அருணாச்சலம், ரமணி, கவிதா, நாகமாணிக்கம், ரூபன், முருகேசன், ஸ்ரீ கீதா வெங்கடேஷ், வல்லவன், கோதை காளிதாஸ், சண்முகம், ரங்கநாதன், குருசாமி, ரவிச்சந்திரன், மார்க்கெட் ரவி மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.